ஐயப்பானா உள்ள வந்தா என்னப்பா, பயம் காட்டி அடக்கி வைக்க பழைய காலம் இல்லப்பா.
இந்த பாடலை தத்துவ பாடலை பாடினது என்னப்பா பேர் அதுக்கு, வாணின்னு. அவங்க கிறிஸ்டின்னு சொல்கிறாங்க, இல்லை சிலுவை வச்சுப்பாங்க, ஏதாவது பண்ணின்னு போட்டோம், அதை பற்றி நம்ம ஏன் கவலைப்படணும். ஆனால் இந்த ஐ அம் சாரி ஐயப்பான்ற வார்த்தைக்கு நான் கண்டிப்பாக பதில் சொல்லியே தீரணும். ஏன் நானும் சொல்கிறேன்னா, இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி நான் காலேஜில் படிக்கும்போது ஒரு வாட்டி சபரிமலைக்கு மாலை போட்டுட்டு விட்டுடலாம் அப்படின்ற ஐடியாவில் சபரிமலைக்கு மாலை போட்டுன்னு போனேன். ஆனால் இருபத்தஞ்சி வருஷமாக விரதம் இருந்து மாலை போட்டுக்கின்னு அந்த விரதத்தெல்லாம் கடைப்பிடிச்சி இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து போயினே இருக்கிறோம். ஓகே, அது என்னன்னா அங்கே போயிட்டு வர்றவனுக்கு தான் அதில் வழியும் தெரியும், அர்த்தம் தெரியும், புரியும், அந்த சாமினா என்னன்னு தெரியும். சும்மா நம்ம சர்ச்சுக்கு போய் உட்காந்துட்டு என்ன இந்த ஐ அம் சாரி ஐயப்பா உள்ளே வந்தால் என்னப்பான்ற பாட்டெல்லாம் நான் கூட தான் பாடுவேன். ஓகே, ஆனால் அந்த பாடத்துக்கு முன்னாடி அதை அனுபவிச்சுட்டு பாடணும். ஏன் உன் குடும்பத்துலேருந்து ஒருத்தங்களை அனுப்பி வையா, அதை அனுப்பி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீ வந்து இந்த பாட்டை பாடினா ஹண்ட்ரட் பர்சன்ட் நீ வந்து தகுதியானவங்க பாட்டு பாடுறதுக்கு.
தாடிக்காரன் பேத்தி இப்ப காலம் மாறி போச்சு, நீ தள்ளி வச்ச தீட்டா நான் முன்னேறுவேன் மாசா.
நீங்கள் தாடிக்காரன் பேத்தி, ஓகேம்மா, ஹண்ட்ரட் பர்சன்ட்மா. இந்த தாடிக்காரன்றவர் யாருன்னு எனக்கு கொஞ்சம் நானும் கொஞ்சம் படித்தெல்லாம் பார்த்தேன். அவரோட வரலாறு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் முதல்ல நம்ம தமிழனே கிடையாதுன்றாங்க. இது யாருன்னா சொன்னான்னா அண்ணாதுரை சொன்னார். ஓகேவா, அவர் ஒரு கன்னடக்காரன்னு அதை அவரும் ஒத்துக்குனார். யார்? பெரியாரும் ஒத்துக்குனார். அதே மாதிரி பெரியாரோட நாலேஜ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அஞ்சாவது வரைக்கும் படிச்சிருக்கிறார். கல்யாணம் எப்போ நடந்துச்சுன்னா பதிமூணு வயசு பொண்ணை அப்படியே அவர் கல்யாணம் பண்ணது யாரு? பதிமூணு வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணார். நாகம்மை அந்த அம்மா பேர். அந்த அம்மாவுக்கு பதினஞ்சு வயசுலேயே ஒரு பொம்பளை குழந்தை பிறந்தது. ஓகே, அப்போ நீங்கள் கால்குலேஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா அவருக்கு எழுபது வயசில் கல்யாணம் ஆகுது. எப்படி யாரை கல்யாணம் பண்ணுறாங்க? காந்திமதி என்கிற மணியம்மையை போயிட்டு. அந்த அம்மாவுக்கு என்ன வயசு பார்த்தீங்கன்னா முப்பது வயசு கீழே தான். இது ஆக்சுவலாக இது கணக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வயசில் அந்த பொண்ணுக்கு பிறந்திருந்தா அந்த குழந்தை போயிட்டு அதுக்கு வளர்ந்து இந்த ஏஜ் வித்தியாசம் பார்த்தீங்கன்னா இந்த மணியம்மை வந்து இந்த தாடிக்காரரோட மகளாக கூட இருக்க மாட்டாங்க, பேத்தியாக தான் இருப்பாங்க. ஆக்சுவலாக உங்கள் குடும்பத்தில் யாராவது ஒருத்தங்க ஒரு எழுபது வயசில் எங்கள் வீட்டுக்கிட்ட யாராவது இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள போய் நீங்கள் கல்யாணம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் பேசுனீங்கன்னா நியாயமான பேச்சு நானே சொல்கிறேன், நீங்கள் தாடிக்கார பேத்தின்னு.
ஜீன்ஸ் பேண்டா போட்டவையான்னு தான் நானே முடிவு பண்ணிக்குவேன், நர்ஸான டாக்டரான்னு தான் நானே வளர்ந்து சொல்லிக்குவேன்.
நீ ஜீன்ஸ் பேண்ட்டு போடணுமா புடவை கட்டணுமா அது நீ முடிவு பண்ணிக்கலாமா? அது ஏன் பொது வழியில் வந்து நீ சொல்லி நிற்கிற? சர்ச்சுக்கு போனால் ஜீன்ஸ் பேண்ட்டு போடலாம், நீ சாதாரணமாக ஹிந்து கோயிலுக்கு போனால் புடவை கட்டுறாங்க, அவ்வளோதான் வித்தியாசம். பெரிய வித்தியாசம்லாம் கிடையாதுமா.
சிங்கிளா கமிட்டடா எல்லாம் நான் எடுக்கிற முடிவுல தான்.
சிங்கிளாக இருக்கணுமா இல்லை கமிட் ஆகிருக்கணுமா அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லாத விஷயமா. ஓகேவா? ஒருத்தருக்கு ஒருத்தி நம்ம தமிழன் பண்பாடு. இது வந்து நீங்கள் போய் அது சிந்து நதியில் போய் சிந்துவில் போயிட்டு எல்லாம் நீங்கள் கண்டுபிடிச்செல்லாம் நீங்கள் வர வேண்டியது இல்லை. ஒருத்தனுக்கு ஒருத்தி, உன் கூட இருக்கிறவன் சொல்லிட்டோம். நான் இந்த கவிதை எழுதுனான் பாரு, அவன் சொல்லிட்டோம்.
ஸ்போர்ட்ஸா டப்பாங்குத்தா பாத்துக்குவேன் ஃப்ரீயா விட்டா. தீட்டான துப்பட்டாவோ சடங்க காரி துப்பட்டா.
ஸ்போர்ட்ஸா டப்பாங்குத்தா அப்படின்னு உன் குடும்பத்தில் யாராவது முடிவு எடுத்திருப்பாங்க. ஆனால் நீ தேர்ந்தெடுத்த பார் டப்பாங்குத்துன்னு. அதனால் ஹண்ட்ரட் பர்சன்ட்டு உன்னோட கையில் தான் அந்த முடிவு இருக்குது. ஏன்னா நீ ஸ்போர்ட்ஸில் போயிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கலாம். இந்த துப்பட்டா கிட்டப்பாலாம் இருந்திருக்க வேணா, நீ பெரிய லெவலில் போயிருப்ப. உன்னோட பிரச்சனை என்னன்னு தெரியல. அதனால் ஓகே, நீ டப்பாங்குத்து.
தீட்டான துப்பட்டாவோ சடங்க காரி துப்பட்டா.
இன்னைக்கு இந்த பறையர் சமுதாயம் இன்னைக்கு நல்ல நிலைமைக்கு மேலே வந்துடுச்சு. அவன் அவன் காஸ்ட்டை மறந்து போட்டி போட்டுக்குன்னு இன்னைக்கு வந்து டாக்டரு, இன்ஜினியரிங்கு, ஐஏஎஸ், ஐபிஎஸ் லெவலுக்கு போயினே இருக்கிறாங்க. யார்? இந்த எஸ்சி. ஆனால் இன்னும் நீ அந்த இடத்துல உட்காந்துங்கன்னு என்னை தீட்டா இதா அதா நீ கேட்டுக்கினே இருந்தா கண்டிப்பாக நீயும் முன்னேற மாட்ட, இந்த சமுதாயத்தையும் முன்னேற விட மாட்ட. எல்லாம் கம்முன்னு இருந்தால இந்த சமுதாயம் நல்ல நிலைமைக்கு போகும். இதில் எங்கேயும் தீட்டம் கிடையாது, தீட்டு இல்லாமல் கிடையாது. இன்னைக்கு ஸ்கூல் வாசலில் போய் நின்ன வச்சுக்கியா யாரை ஜாதி மதம் பார்த்து பழகிறதே கிடையாது. ஆனால் நீ ஜாதி மதம் பார்த்து பழகிறேன்னு சொல்லி கொஞ்சம் டவுட்டாகவே இருக்குது. ஏன்னா நீ வந்து பெரியாரோட பேத்தி இல்லை, அதனால் அந்த
அடுப்படிக்கு ஆகாய பக்கத்துல படிச்சு புட்டா எல்லாமே பாக்கெட்டுல.
அடுப்படிக்கு ஆகாய பக்கத்தில் படிச்சிருந்தா எல்லாம் பேக்கெட் இல்லை. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் குழந்தைக்கு கூட தெரிஞ்ச விஷயமா. நீ ஏன் படிக்கல? இதைத்தான் நாங்கள் கேட்டுன்னு இருக்கிறோம். ஏன் படிக்காம கானா பாட்டுன்னு இருக்கிற? போயிட்டு போய் படிமா. படிச்சு இப்போ கூட உனக்கு சான்ஸ் இருக்கு. இல்லை படிக்கிறதுக்கு புக்கு வேணுமா, இல்லை ஃபீஸ் கட்டணுமா சொல்லு, நாங்கள் தரோம், கட்டு, படி, நீ முன்னேறி போ.
வெக்கப்பட்டு நிக்கணுமா, அவன் நெத்தில பொட்டு வைக்கணுமா, கஷ்டப்பட்டு நான் படிச்சு குரங்கு கையில சிக்கணுமா.
வெட்கப்பட்டு நிற்கணுமா, அவன் நெத்தியில பொட்டு வைக்கணுமா? இதை நீ யார் கேட்கறது?
ஓகேவா? ஏன்னா கிறிஸ்டின்னு பொட்டு வைக்க மாட்டாங்க, முஸ்லீம்ஸு பொட்டு வைக்க மாட்டாங்க, இந்துஸ் தான் பொட்டு வைப்பாங்க. இந்து மதத்துக்கு சம்மந்தம் இல்லாத விஷயம். இந்த பாட்டு வந்து இந்து மதத்தை குறிக்கல, ஓகேவா? ஐயப்பனை குறிக்கல, இது பெண் உரிமையை பற்றி பேசுறது. பெண் உரிமைனா என்ன தெரியுமா உங்களுக்கு? போயிட்டு அவ இஷ்டப்பட்டா பொட்டு வைப்பா, இஷ்டப்படலைன்னா பொட்டு வைக்க மாட்டா. இதுக்குள்ள நீ வந்து புத்திமதின்ற பேர்ல தடுத்தாதான் பெண் உரிமைக்கு அவமானம். இங்கே தான் நீங்கள் பெண் உரிமையை இழிவுபடுத்துறீங்க. பெண்ணு அவ பொட்டு வச்சுன்னு போக போறா, என் பொண்ணு பொட்டு வைக்கணுமா வைக்க வேணாமான்னு நீ சொல்ல வேண்டியது கிடையாது. அது என் பொண்ணு முடிவு எடுத்துப்பா.
கஷ்டப்பட்டு நான் படிச்சு குரங்கு கையில சிக்கணுமா?
கஷ்டப்பட்டு நான் படிச்சு குரங்கு கையில சிக்கணுமா? கண்டிப்பா நீ பிடிக்கிறது குரங்க குறை இருக்கலாம், ஆனா என் பொண்ணுக்கெல்லாம் நான் நல்ல இடத்துல தான் அவன் கல்யாணம் பண்ணி வைப்பேன்.